சென்னை கொருக்குப்பேட்டை ஜே நகர் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு நேற்று முன்தினம் காப்பர்ட்டி அணிந்திருப்பதால் தனக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகளான வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, வாந்தி உள்ளிட்ட காரணங்களால் சிகிச்சைக்காக தன்னுடைய கணவருடன் அங்கு சென்றுள்ளார். உள்நோயாளியாக அந்த பெண்ணை வந்து அட்மிட் பண்ணிட்டு இந்த வயிற்று வலி எதனால் வருது, இப்போ நோயுடைய தன்மை என்ன, இது போன்ற பல காரணங்கள் அறியணும்னா ஸ்கேன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இதனால் மருத்துவமனையில் இருந்த ஊழியர்கள் வந்து அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கேன் எடுக்கக்கூடிய பகுதிக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கு போன அந்த பெண்ணுக்கிட்ட வந்து ரேடியாலஜி மருத்துவரான கோகுலகிருஷ்ணன் தான் டாக்டர் பரிந்துரைத்த அந்த சீட்டை வந்து வாங்கியிருக்காரு. ஸ்கேன் எடுக்க போன பெண்ணுக்கிட்ட மருத்துவரான கோகுலகிருஷ்ணன் வந்து உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கலட்டுங்க அப்படின்னு சொன்னதாக கூறப்படுது. இல்லை ஸ்கேன் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய கண்ட கண்ட இடத்துலலாம் வந்து டாக்டர் வந்து கை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணுக்கிட்ட வந்து தாய்ப்பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சு மூலமாக வந்து தாய்ப்பால் எடுத்ததாகவும் கூறப்படுது. இதனால் சந்தேகம் அடைந்த பெண் வந்து நான் வயிற்று வலின்னு தான் வந்திருக்கேன், வயிற்று வலி ஸ்கேன் எடுக்காமல் நீங்கள் ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்றீங்க, ஏன் இந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தோடு கேட்டிருக்காங்க. உடனே கோபமான டாக்டர் வந்து இப்போ உனக்கு ஸ்கேன் எடுக்கணுமா வேண்டாமா, நான் டாக்டரா நீ டாக்டரா, எனக்கு தான் தெரியும் என்னென்ன செய்யணுன்ட்டு, நீ பேசாமல் வாயை மூடிட்டீரி அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அதட்டியிருக்காரு. இருந்த போதிலும் வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு வெளியே வந்த பெண் வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சார் இந்த டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய கணவர் உடனடியாக மருத்துவமனை நிர்வாகத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க வந்த என் மனைவி கிட்ட இந்த மாதிரி டாக்டர் வந்து தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க. பெண் அளித்த புகாரை தொடர்ந்து 3 பேர் கொண்ட குழு இதை விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் கோகுலகிருஷ்ணன் முதுநிலை மருத்துவ படிப்பு படித்து வருகிறார் என்பதும் அவர் அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கும் போது தவறாக நடந்து கொண்டார் என்பதும் உறுதியானது. இதையடுத்து மருத்துவக் கல்வி இயக்குநரான சங்குமணி விசாரணை நடத்தி மருத்துவரான கோகுலகிருஷ்ணனை தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். கிட்ட தப்பாக நடந்தவனை 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணால என்ன நடந்துற போகுது, இனிமேல் யாருக்கிட்டையும் இவன் தப்பாக நடக்கக்கூடாது, அது மட்டும் இல்லை மற்ற டாக்டரும் வேறு சிகிச்சைக்கு வரக்கூடிய பெண்கிட்ட தப்பாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அதிரடி காட்டியிருக்காங்க. அதாவது அந்த பெண் உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா தண்டையார்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு மருத்துவரான கோகுலகிருஷ்ணன் வந்து சிகிச்சை அளிக்கும் போது தங்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகாரும் அளிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பெண் வந்து புகார் அளிச்சதை தெரிஞ்சுக்கிட்ட மருத்துவ நிர்வாகம் வந்து அந்த பெண்ணை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நீங்கள் வந்து புகார் கொடுக்க வேண்டாம், அவரை நாங்கள் 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், உங்ககிட்ட அவர் தவறாக நடந்துக்கிட்டதுக்காக அவருடைய 6 மாதம் சம்பளத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் தயவு செஞ்சு புகார் எதுவும் கொடுக்காதீங்க, வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசியிருக்காங்க. தற்போது அது தொடர்பான வீடியோ வந்து சமூக ஊடகங்களையும் வெளியாயிருக்கு. இல்லை ஸ்டாலின் மருத்துவமனை நிர்வாகம் வந்து அந்த பெண்ணை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நீங்கள் கேஸ் எதுவும் கொடுக்காதீங்கம்மா, இவன் தாய் தகப்பன் இல்லாத ஒரு பையன், இப்போ தான் வந்து மருத்துவ முதல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான், இவனுடைய எதிர்காலமே இல்லாமல் போயிடும், இவன் லைஃபே காலியாயிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அனுதாபத்தை அந்த பெண் வந்து இவன் மேலே அனுதாபப்படுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி இவனும் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நான் ஏதோ அப்பாவி மாதிரி, நான் எதுவுமே செய்யாத மாதிரி அவனும் பக்கத்தில் உட்காந்துட்டு அமைதியாக ஒரு பாவப்பட்ட மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டே இருக்கான். தற்போது இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் ஒரு வைரல் ஆகிட்டு இருக்கு.
மானத்துக்கு விலை பேசுறவங்ககிட்ட போய் என்ன நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கோபமான அந்த பெண் வந்து நான் கேஸ் கண்டிப்பாக கொடுத்து தாங்க தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கேஸ் கொடுத்துட்டாங்க. அடுத்து ஸ்டான்லி மருத்துவமனை மருத்துவ மாணவரான கோகுல் கிருஷ்ணன் மீது தற்போது பெண் வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது போலீசார் அவர்களிடம் தீவிரமான விசாரணை நடத்தி வராங்க.